கொஞ்ச நாளாகவே சோசியல் மீடியாவில் காட்டு தீயாக பரவிட்டு இருக்கிறது தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாநகரம் படத்தில் நடித்த ஆக்டர் ஸ்ரீயோட நிலைமையை இப்போ நினச்சி பார்த்தாலே எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் போட்டுட்டு இருக்கிற ரீல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது முன்னால் எப்படி இருந்த மனுஷன் இப்போ எப்படி இருக்காருன்னு பார்க்கும்போதெல்லாம் ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குங்க. ஆரம்ப டைமில் இந்த லுக்கெல்லாம் நான் ஃபஸ்ட்டு ரீல்ஸில் பார்த்துட்டு இருக்கும்போது இது ஏதாவது ஷூட்டிங்க்கு இவர் இந்த மாதிரி ஏதோ ஐடி கிரியேட் பண்ணிட்டு இந்த மாதிரி பப்ளிசிட்டி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இல்லை, அவர் போடுற போஸ்ட்டில் அந்த கேப்ஷன்லாம் பார்க்கும்போது ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
அவர்
சம்மந்தமே இல்லாமல் என்னென்னமோலாம் போட்டு வச்சிருந்தாரு. 18+ஆகவும் சில வீடியோஸ் போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் பாட்டெல்லாம் பாடி சில வீடியோஸ் போட்டிருந்தாரு.
பட்
நம்ம டீட்டெயிலாக அந்த இன்ஸ்டாகிராம் பேஜை நம்ம ஃபுல்லாக பார்த்தோன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டயட் எடுத்துக்கிறாரு, அதே மாதிரி என்னென்ன சாப்பாடு சாப்பிட்றாரு, அதேமாதிரி அந்த ரூமை வந்து ரொம்பவுமே ஒரு பேச்சுலர்ஸ் ரூம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் தாண்டி வந்து தான் சில பிரச்சனைனால தான் அவர் வந்து தனியாக இருக்காருன்னா தெரிய வந்துச்சு.
அவர்
ஹேர் ஸ்டைல்லாம் பார்க்கும்போது இந்த பக்கா புள்ளிங்கும் மாதிரியே இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்து தான் நம்பி நான் ஒரு சினிமாவுக்காக தான் அவர் இப்படி டெடிகேட் பண்ணியிருக்காருன்னு தான் நினச்சேன். பட் நீங்கள் அதில் போய் ஃபுல்லாக டீட்டெயிலாக போய் அதில் போய் பாருங்கள், கண்டிப்பாக நீங்களே மனசுடைஞ்சிருவீங்க. அது மட்டும் இல்லாமல் கையில் பார்த்தீங்கன்னா நிறையா தழும்புகள்லாம் இருக்குது. அது அவருக்கு அவரே வருத்திக்கிட்டு பண்ணதா இல்லை வேறு ஏதாச்சும் காரணமானா கூட தெரியல. நம்ம அப்படியே அந்த ப்ரொஃபைலில் கீழே போயிட்டே இருந்தா ஜூலை 23, 2024 ஒரு 3 போஸ்ட் போட்டிருக்காரு. என்ன 3 போஸ்ட் போட்டிருக்காருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கடந்த 13 வருஷத்தில் அவர் ஃபர்ஸ்ட் நடித்த வழக்கு எண் 18 இருந்து இப்போ நடித்த இறுகப்பற்று வரைக்கும் அவர் போஸ்ட் போட்டிருக்காரு. இப்போ அந்த போஸ்ட்டில் அவர் என்ன போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் லாஸ்ட்டாக நடித்த இறுகப்பற்று படத்துக்கு அவருக்கு சம்பளம் தரலன்னு அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஒரு பொட்டன்ஷியல் இல்லாமல் எதுக்கு நீங்கள் வந்தெல்லாம் படம் எடுக்கிறீங்கன்னு சொல்லி அதில் குறிப்பிட்டிருக்காரு.
ஒரு
இந்த இறுகப்பற்று படத்தில் ஸ்ரீயோட ஆக்டிங் உண்மையிலுமே சூப்பராக இருக்கும்.
இந்த
இந்த படம் 75 நாள் கிட்டத்தட்ட ஓடி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சேட்டலைட் ரைட்ஸும் இந்த படம் 10 கோடிக்கு மேலே கலெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த
பொட்டன்ஷியல் ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சுல்தான், அதுக்கப்புறம் அருவி, கைதி இந்த படங்கள்லாம் எடுத்திருக்காங்க. இந்த ப்ரொடக்ஷன் வந்து சூர்யா, கார்த்தி அவங்களோட ஃபேமிலி தான் அதை நடத்திட்டு இருக்காங்க. அவங்களே காசு தரலங்கும் போது இது வந்து ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது.
இன்னொரு
போஸ்ட்டில் என்ன போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் நடித்த வில்லம்பு படத்துக்கே இன்னும் சேலரி தரலன்னு போட்டிருக்காரு. இதே ஒரு பெரிய ஹீரோவாக இருந்தால் அவர் படம் நடிக்காததுக்கு முன்னாடியே காசு கொடுத்து எல்லா பாக்கியும் முடிச்சிருப்பாங்க. பட் இந்த மாதிரி வளர்ந்து வர்ற ஒரு ஆக்டர்ஸுக்கு இந்த மாதிரி பண்ணுறது ரெகுலராக இருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீ வந்து கணம் காணும் காலங்கள்லேருந்து நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு.
எனக்கு கஷ்டப்பட்டு
கஷ்டப்பட்டு வர்ற பையனுக்கு பசங்களுக்கும் சரி ஏன் இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல.
இப்போ
அமௌண்ட் தராதனால அவரோட நிலைமையே மாறிடுச்சு. இனிமேல் ஃபியூச்சரில் வர ஹீரோஸ்க்காச்சும் இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அவங்களோட அமௌண்ட் என்னமோ அவங்களுக்கு அதை கொடுத்துடணும்னு நான் முன்னாடியே சொல்லிக்கிறேன்.
இவர்
காசு தராம போன இந்த சூர்யா ஃபேமிலியோட ப்ரொடக்ஷன் சைடு அவர் காதுக்கெல்லாம் இதெல்லாம் போயிருக்குமா என்னன்னு தெரியல. சப்போஸ் போயிருந்தால் இந்த மாதிரி நடக்காமல் விட்டுருப்பாரு.
அவர் அந்த
போஸ்ட்டே ஒரு 3 டைம் போட்டிருக்காருங்க. ஆக்டர் ஸ்ரீயோட கமெண்ட் செக்ஷன்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அவரை வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க, தயவு செஞ்சு திரும்ப வாங்க அப்படின்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அது இல்லாமல் ஃபேன்ஸ் எல்லாருமே டேக் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்கின் சாரையும் லோகேஷ் கனகராஜ் தான். இப்போ லோகேஷ் கனகராஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து சான்ஸ் கொடுத்துட்ருக்காரு. எனக்கு தெரிஞ்ச அவங்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம். ஹெல்ப் பண்ணி அவங்கள கொஞ்சம் மேலே ஏற்றிட்டா கூட போதும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஃபஸ்ட்டு சீசன் பிக் பாஸில் உள்ளே போயிருந்தார். அங்கே போயிருக்கும் போதே இவருக்கு நிறைய ஹேபிட் இருந்திருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் அங்கே எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லி தான் அங்கேருந்து வெளியே வந்தார். கண்டிப்பாக இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த நடிகர். அதை வந்து யாராலுமே மறுக்க முடியாது. ஒரு கஷ்டப்பட்ட பையனுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமைன்னு நினைக்கும் போது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது.
ஸோ
தயவு செஞ்சு கண்டிப்பாக ஸ்ரீ அவர்கள் மீண்டு வரணும்னு நம்ம சேனல் சார்பாக நான் வேண்டிக்கிறேன். ஸோ ப்ரெசன்ட் மீடியா எங்கே இருந்தாலும் இவரை கண்டுபிடிச்சி இவரோட இன்டர்வியூ எடுத்து இவருக்கு திரும்ப ஒரு லைஃப்பை கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
டேலண்டான ஒரு பர்சன், இவருக்கான ஒரு இடத்த கண்டிப்பாக நம்ம எல்லாருமே சப்போர்ட் பண்ணி தரணும். அவரோட இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது. பட் 2 வருஷம் கழித்து ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லணுன்னாலும் இவர் அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா இருக்கணும். ஸோ கண்டிப்பாக அதுலேருந்து மீண்டு வாங்க ஆக்டர் ஸ்ரீ அவர்களே. இவரை யார் எங்கே பார்த்தாலும் சரி, இவங்க ஃபேமிலியே வந்து இவரை தேடிட்டுருக்காரு. ஸோ தயவு செஞ்சு இவர் எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக இவரை இன்டர்வியூ எடுங்க. இவருக்கான ஒரு வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுத்து தருவோம்னு நான் நம்புகிறேன். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.